இன்னைக்கு ஒரு தரமான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 22 ஏக்கரு. இந்த 22 ஏக்கருமே சேல்ஸுக்கு தான். இடம் பிரிச்சுனாலும் தராங்க, நீங்கள் பிரிச்சுனாலும் வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இடையில இடையில உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நல்ல இடம், விட்டுறாதீங்க. இந்த இடத்துல ரேட்டுமே சௌரியம் தான். அது மட்டும் இல்லாமல் வருமானம் வரக்கூடிய தோப்பு நல்ல விலைக்கு வந்திருக்கு. ரேட்டும் கம்மியாக தான் ரேட்டில் தான் வந்திருக்கு. ஸோ அதனால் வாங்கி போடுங்க. இந்த இடத்துல 1 இல்லை 2 இல்லை, மொத்தம் 9 கிணறு இருக்கு. இந்த இடத்த தானே பிரிச்சு கொடுத்து பார்த்துருப்பீங்க. நம்ம கிணறே பிரிச்சு கொடுக்குறோம். ஏன்னா இந்த இடத்துல நீங்க 3 ஏக்கர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு ஃப்ரீ. இந்த கிணறு எல்லாமே சர்வீஸோட, அதாவது இபி சர்வீஸோட தான் இருக்கு. நல்ல தண்ணியை பார்த்தீங்களா மேலே வர இருக்கு. நல்ல செழிப்பான இடம். இங்க நம்மளுக்கு ஒரே பருவத்தில் உள்ள மரங்களும் இருக்கு, பெரிய மரங்களும் இருக்கு, மரங்கள் இல்லாத இடங்களும் இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மரங்களுக்கும் கேப்ப பாத்தீங்களா குறைஞ்சது 20 அடி கேப்பா இருக்கும். நம்மளுக்கு பாதை எப்படி இருக்குன்னா ரோட்ல இருந்து 20 அடி பாதை கொடுத்துருந்தாங்க. இந்த பாதை வழி நமக்கு எல்லாருக்குமே பொதுவானதுதான், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பிரிச்சு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, பிரிச்சு வாங்கிக்கலாம். நம்ம 20 அடி பாதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் நம்ம இடம் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 22 ஏக்கரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 22 ஏக்கர் இடம். பிரித்து கூட தராங்க. 20 அடி வழிப்பாதை தார் ரோட்ல இருந்தே கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துக்கு நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸிங்லேருந்து பின்னால் வரைக்குமே ஃபுல்லாகவே வேலி போட்டிருக்கு. நம்ம வீடியோலேயே பார்த்துருப்போம், ஃபுல் வேலி தான். சூப்பரான இடம். எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர் சத்திரத்துலேருந்து சுரண்ட போகிற வழியில் கொஞ்சம் உள்ளே வந்தால் தாயார் தோப்புன்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஊரில் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல இடம், வாங்கி போடுங்க. விவசாயம் பண்ணாலும் சரி, தோப்பாக யூஸ் பண்ணாலும் சரி, தரமான இடம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா, அதாவது ஒரு சென்ட்டு 30,000 ரூபா பட்ஜெட்டில் வருது. இந்த இடத்த நீங்கள் வாங்கணுன்னா மேலே கொடுத்துக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாங்க. டேரெக்ட் ஓனர் தான். ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு டாக்குமெண்ட்டுமே வாங்கி தந்துடுறோம். ரேட்டு வந்து நம்ம பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு தான், ஃபைனல் ரேட்டு கிடையாது. ஸோ அதனால் நேரில் வாங்க. இந்த இடத்தோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பேஜில் பயோவில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.